அதாவது இந்த டைம்ல நம்ம பேசிட்டு இருக்கிற டைம், இந்த ஒன்றரை ரெண்டு மணி நேரத்துல தமிழ்நாட்டுல ரெண்டு பொண்ணுங்களை எவ்வளவு புண் புள்ளி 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 இழுத்திருக்கிறான், அவன் புடவை இழுத்திருக்கிறான். அப்பேற்பட்ட ஒரு தமிழ்நாடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னா நம்ம பாரம்பரியத்தை நம்ம திருப்பி பார்க்கணும். அதாவது இந்த டைம்ல நம்ம பேசிட்டு இருக்கிற டைம், இந்த ஒன்றரை ரெண்டு மணி நேரத்துல தமிழ்நாட்டுல ரெண்டு பொண்ணுங்களை எவ்வளவு புண் புள்ளி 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 இழுத்திருக்கிறான், அவன் புடவை இழுத்திருக்கிறான். அப்பேற்பட்ட ஒரு தமிழ்நாடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னா நம்ம பாரம்பரியத்தை நம்ம திருப்பி பார்க்கணும். ஸோ நம்ம பாதுகாப்புக்கு, நம்ம தற்கா தற்பாதுகாப்புக்கு தற்காப்புக்கு ஒவ்வொரு தமிழ் பெண்ணும் இந்த இந்த மண்ணாங்கட்டி, இந்த டாஸ்மார்க் போதைப் பொருள் மண்ணாங்கட்டி எல்லாம் கம்மியாகிறது வரைக்கும் எந்த கம்நாட்டி எந்த கையை பிடிச்சி இருப்பான்னு நமக்கு தெரியாது. எஸ்ஓஎஸ் தற்பாதுகாப்பு ஆப்பை தயவு செய்து டவுன்லோட் பண்ணுங்க. நேருவோட பிறந்த நாள், வ உ சி பிறந்த நாள், அம்பேத்கர் பிறந்த நாள், காந்தி பிறந்த நாள், எவனாவது பிறந்த நாள்னு சொல்லி வெளியில அனுப்பிச்சு விட்டுறாங்க இந்த பசங்க. நாம் எல்லாம் ஒன்று கூடி அரசியல் இல்லாமல் பாலியல் வன்கொடுமை, திருப்பி சொல்றேன் சார், உங்க வீட்டுல நடக்கலாம் சார், ஒன்பதாயிரம் வந்துருச்சு சார். போறேன். Everybody else all spoke well. முதல் படத்தை பத்தி ஒரு நாலஞ்சு நிமிஷம். நான் வந்து நானும் மனைவி ராத்திரி ராத்திரி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தூங்குறதுனால பார்ப்போம் நெட்ஃப்ளிக்ஸ்லயோ பிரைம்லயோ. நான் வந்து இந்த ஹைப்ரவ் ஹீரோஸ் படம் பார்க்கவே மாட்டேன். பல இன்னும் பார்க்கல, இன்னும் நான் ஆக்சுவலாக லிஸ்ட்ல இருக்கு. இன்னும் இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் போல பல படங்களை இன்னும் பார்க்கல. அண்ணாத்தை அது மாதிரி சிலர் பார்க்காதீங்கன்னு கூட சொல்றாங்க, அது டிஃப்ரெண்ட் மேட்டர். பட் என்ன அதெல்லாம் இன்னும் பார்க்கல. நான் சின்ன சின்ன ஆக்டர்ஸ் நடிக்கிறது பார்ப்போம். அப்படி பார்க்கும்பொழுது இந்த படத்தோட ஹீரோஸ் பாருங்க, get up man, come on. ரொம்ப நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஆட்கள் போல, நமக்கு தெரிஞ்ச ஆட்கள் மாதிரி, ஏன் நம்மள மாதிரி ஆட்கள் இருக்காங்க. I think this is avant garde films வேற டைரக்டர் it's not here. ஒரு சாம சாமானிய மனிதர்களுக்கு என்ன நடக்குது, எல்லாரும் ரொம்ப அழகா வெள்ளையா, இவங்களும் அஃப்கோர்ஸ் அஜித் அண்ட் விஜயோடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். அஜித் மாதிரி அழகா வெள்ளையா வந்துட்டு என் பின்னால நிறைய பேர் இருக்காங்க சொல்ற மாதிரி தேவையில்லை. ஏன் ஆர்டினரி எங்களை மாதிரி வந்து வரலாமே, இல்லைன்னா எல்லாம் நம்ம வேற வேற லெவலுக்கு எடுத்துட்டு போகலாமா. நம்ம விஜய் மாதிரி பேசக்கூட இல்லாம, அவ்வளோ அழகா கூட இல்லாம, ordinary like us, boy next door. And I'm very very happy. உங்களை மாதிரி ஆட்கள் should become bigger and bigger heroes. உட்காருங்க. நாலஞ்சு நாட்களே ஒரு மலையாளம் படம் பார்த்தேன், இலை வீழா பூஞ்சிரு. எல்லாரும் போய் பார்க்கணும், அவ்வளோ நல்ல படம். நாமினேட்டட் ஃபார் அவார்ட்ஸ் எட்ஸெட்ரா. அதோட ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த கூலியில apparently comes as a villain, குள்ளமாக ஒட்டையாக இருக்கு ஒரு ஆக்டர், அவ்வளோ நல்லா நடிச்சிருக்காரு. இந்த படம் is engrossing. நான் நினைக்கிறேன் இது மாதிரி படங்கள் வந்து சூதாட்டம் போல படங்கள் அபவுட் காமன் மேன், அவங்களுடைய பிரச்சனைகளை பற்றி எடுக்கும்பொழுது normal people should be become the heroes of the future. Malayalam படத்தை ஆல்ரெடி ஹேப்பன் லைக் that. நீ வந்து இப்படி தான் இருக்கணும், இப்படிதான் ஒன்றுமே இல்லை, நல்லா you can look normal fine, you can still be a hero. அதுக்கு வந்து இது ஒரு படம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். ஒன் டூ இருபதாயிரம் கோடி பெரிய நம்பரா சின்ன நம்பரா? பெரிய நம்பர் தானே. இந்தியாவில் வந்து இளைஞர்கள் ஆன்லைன் கேமிங்ல போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இழந்த காசு இருபதாயிரம் கோடி.
என்ன சொல்றீங்க எல்லாரும்? அப்பப்ப சில பேர் எழுந்து மோடிஜி நீங்க அங்கிருந்து கொண்டு வாங்க, ஒருத்தருக்கு பத்து அஞ்சு லட்சம் போடுங்க, பத்து லட்சம் போடுங்க. இருபதாயிரம் கோடி இளைஞர்கள். நீட்ல ஒரு பொண்ணு இறந்து போச்சு, என் மனசும் கதறிச்சு. நானும் ஒரு டாக்டர் தான். அனிதா நீட் அனிதா நீட் அனிதா நல்லா ஓட்டுனாங்க. நீட்லயே வந்து ஆல் டுகெதர் கடந்த பல வருஷங்கள்ல இறந்தது இருபத்தி ஆறு பேர் தான். ஆனா எழுபத்தி ஏழு பேர், அதாவது மூணு மடங்கு வெறும் ஆன்லைன் கேமிங்ல இறந்துருக்காங்க. So three times bigger problem. இந்த படத்துல மட்டும் இல்லைங்க, வள்ளுவரே அந்த காலத்துல சொல்லியிருக்காரு. ஏன் அதுக்கு முன்னால் போனீங்க ரிக்வேதால போனாலே ரிக்வேதத்திலே இருக்கு அக்ஷ தீக்ஷதால ஒண்ணு சொ சொல்லுவாங்க. சான்ஸ்கிருத்ல வருது, நான் இப்ப சொல்ல மாட்டேன். அப்புறம் நீங்க எல்லாரும் ஏ காமே கிசான் ரகுதாத்தான்னு சொல்லுவீங்க. அவன் சொல்லுவான், உன்னை உன்னை பெறுவேன் என்று நூறை இழந்து ஒன்றும் இல்லாமல் வெளியே நிற்கின்றேன் என்றுன்னு ரிக்வேதத்துல போட்டிருக்கு. சர்ன்னு அங்கிருந்து இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் இந்த பாருங்க. வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அதாவது இப்போ உடனே பேரரசு பிரதர் வந்து இதுல ஒரு கொஞ்சம் அரசியலும் பார்ப்பாரு. பழகிய செல்வமும், அதாவது பழங்க பழ பழங்காலத்திலிருந்து அப்பா அம்மாலாம் பழகி அனுபவிச்சு கொண்டு வந்த செல்வமும், பழகிய செல்வமும் பண்பும், ஒரு பாரம்பரியம் இருக்கு. டேய் உங்க வீட்டு பண்புடா இருக்கு. பழகிய செல்வம் பண்பும் கெடும் எப்ப? கழகத்தில் காலை புகின். இந்த கழகம்னு சொன்னது ஏன் ஏன் வள்ளுவர் அந்த காலத்துல கழகம்னு சொன்னார் தெரியல. கழகத்துல நீ காலை வச்சினாலே எல்லாம் காலியானுன்னு சொன்னாரு. அரசியல் கழகம் சொல்ல, அந்த காலத்துல கழகம்னு சொல்றது சூதாட்டம் ஆடுற இடத்துக்கு பேரு சங்கத்தமிழ்ல கழகம். சோ அப்ப சொன்னதும் ரிக்வேத ரிக்வேதத்துல சொல்றது, வள்ளுவர் சொன்னதும் இன்னைக்கு நம்ம கண் முன்னால பாக்குறோம் இந்த இந்த படத்துல. It's a very important problem today. பல சூதாட்டங்கள் இருக்கு, அரசியல் சூதாட்டம், குடி சூதாட்டம், மது சூதாட்டம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பெரிய இஷ்யூவை ஒரு சமுதாய ஒரு பெரிய ஒரு இன்னலை வெளியில கொண்டு வந்து எடுத்ததுக்கு ப்ரொடியூசர்ஸுக்கும் டைரக்டர்ஸுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நைஸ் டீம். அதே போல் very young sweet looking music director இங்கே வந்து எனக்கு கொஞ்சம் வெக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நமக்கு இந்த வெக்கம், நாணம், சூடு, சோரன் ரோஷம்லாம் இல்லையே நம்மளுக்கு. ரொம்ப அழகாக வந்து பேசிட்டு போனார். ஸோ that is படம். I really hope and pray it becomes a big hit. That is number one. Big hit இல்லைன்னா கூட ஒரு இம்பேக்ட் இருக்கலாம். அந்த இம்பேக்ட் இருந்தால் கூட போதும். ரெண்டாவது, I feel also O T T can give such a movie very very big wide thing rather than even the wide screen. So it should go. ரெண்டாவது, அந்த பொண்ணை பற்றி பேசி இப்போ தான் ஒரு ப்ரெஸ் இன்டர்வியூ முடிச்சுட்டு நான் வந்தேன். ஒரு டாக்டருங்கிற முறையில் இந்த கற்பழிப்பை பற்றி பேசினாங்க. ரெண்டு மூணு விஷயங்க. ஏன் கவர்மெண்ட்டை கேட்கணும்னு பிரதர் பேரரசு சொல்றாரு. கவர்மெண்ட்டை கேட்கணும். ஏன்னா தொண்ணூத்தி மூணு சதவீதம் பாலியல் வன்கொடுமைகள்ல, பாலியல் வன்கொடுமை நானும் ரொம்ப பல வாட்டி அடிச்சு பேசியிருக்கேன். அந்த ஆர்ஜே கார்ல நடந்ததும், இந்த யார் அந்த சாருங்கிறதும் அடிச்சு சொல்லியிருக்கேன். ஏன்னா இங்க உட்கார்ந்து இருக்கோம்ல, நம்ம வீட்டுல நடக்கலாம், உங்க வீட்டுல நடக்கலாம், உங்க பொண்ணுக்கு நடக்கலாம், உங்க பேத்திக்கு நடக்கலாம். நான் கேட்கிறேன், இன்னொருத்தர் பொண்ணு இன்னொருத்தர் பேத்திக்கு நடந்தா கூட நம்ம பொண்ணு நம்ம பேத்தி மாட்டி எப்ப நம்மளுக்கு எரியுதோ அப்பதான்டா அவ தமிழேண்டான்னு சொல்ல முடியும். இல்லைன்னா தமிழன் இல்லை.
நீங்க பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் பேருக்குல டெஃபினட்டா ஒரு போதைப் பொருள் உள்ள இருந்து தான் அப்போ ரேப் பண்ணுவான். அது வந்து டாஸ்மார்க் போயிருக்கலாம் அல்லது இந்த செமி சிந்தட்டிக் ட்ரக்ஸ் இருக்கலாம். இது ரெண்டு இல்லாம தொண்ணூறு சதவீதம் ரேப்பு வெறும் ஒரு கிண்டலோட போயிடும். அந்த வகையில அதே இருட்டு இடத்துல கோயம்புத்தூர்ல ஒரு டாஸ்மாக் பாரும் திறந்து வச்சு அந்த இவனுங்களை குடிச்சு குடிக்க வச்சு ஏத்தி விட்ட அரசையும் நான் கொஞ்சம் ஃபால்ட் சொல்வேன். நீங்க உங்க பாயிண்ட் I understand. எல்லாத்துக்கும் ஒரு அரசியலாக்கி நான் இப்படி விரலை காட்டு விரலை காட்டு நம்ம காட்ட வேணாம். அப்படி நம்ம விரலை காட்ட நம்ம நம்மளை பார்த்து தான் என்ன ஆச்சு நம்ம தமிழ் பாரம்பரியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விஜயகாந்த் மாதிரி நான் ஃபிகர்ஸ் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் தகவல் கொடுக்குறேன்னு நினைக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வன்கொடுமைகள் மூணாயிரத்தி எட்டுநூறு சில்லற, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐயாயிரத்தி இருநூறு என்னமோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நமது தமிழ்நாடுல நமது தமிழ் தேசத்துல ஏறக்குறைய நைன் தௌசண்ட் ஒன்பதாயிரம். அதாவது இந்த டைம்ல நம்ம பேசிட்டு இருக்கிற டைம் இந்த ஒன்றரை ரெண்டு மணி நேரத்துல தமிழ்நாட்டுல ரெண்டு பொண்ணுங்களை எவ்வளவு புண் புள்ளி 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 இழுத்திருக்கிறான், அவன் புடவை இழுத்திருக்கிறான். அப்பேற்பட்ட ஒரு தமிழ்நாடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னா நம்ம பாரம்பரியத்தை நம்ம திருப்பி பார்க்கணும். அம்மா இங்க நிறைய பெண்கள் இருக்கீங்க. எவ்வளவு பேர் இங்க வந்து ஒரு நல்ல ஆப், எல்லாருக்கும் வாட்ஸ்அப் இருக்குதா? கை தூக்குங்க பார்க்கலாம். Ladies very good. Or gents ladies WhatsApp இருக்கா? Very good. Zomato Swiggy இருக்கா? அது இல்லை. சரி, வேற ஏதாவது ஆப் இருக்கா? தற்பாதுகாப்புக்கு எஸ்ஓஎஸ் இருக்குது, போட்டிருக்கீங்களா? Very good. நீங்க போட்டிருக்கீங்களா? போடணும். முப்பது செகண்ட்ல நீங்க டவுன்லோட் பண்ணலாம். கல்லூரி கல்லூரியா பெண்கள் கல்லூரிக்கு போய் நாங்க பேசிட்டு இருக்கிறோம். ஆனா அது பயம்டா பழண்டா, அதே உன் தங்கச்சிக்கு நடந்தா மட்டும் பணம் இருக்காதுடா, எனக்கு ஒவ்வொருத்தையும் தங்க என் தங்கச்சிடா, எங்களுக்கு எரியுதுடா. இங்க பொண்கு முப்பதே முப்பது செகண்ட்ல வினாடிகள்ல நீங்க வந்து அந்த டவுன்லோட் தற்பாதுகாப்பு அல்லது எஸ்ஓஎஸ் ஆப் டவுன்லோட் பண்ணியிருந்தா, ஏன் இந்த பொண்ணே டவுன்லோட் பண்ணியிருந்தா, அந்த கோயம்புத்தூர் பொண்ணு அது ப்ரையாரிட்டியா போய் அந்த ஸ்டேஷனுக்கு அடிச்சிருக்கும். இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் வந்திருப்பான். இன்னும் ரெண்டு கம்யூனிட்டிங்க அந்த பொண்ணுகிட்ட வராம இருந்திருப்பாங்க அந்த டைம்ல. ஸோ நம்ம பாதுகாப்புக்கு, நம்ம தற்கா தற்பாதுகாப்புக்கு தற்காப்புக்கு ஒவ்வொரு தமிழ் பெண்ணும் இந்த இந்த மண்ணாங்கட்டி, இந்த டாஸ்மார்க் போதைப் பொருள் மண்ணாங்கட்டி எல்லாம் கம்மியாகிறது வரைக்கும் எந்த கம்நாட்டி எந்த கையை பிடிச்சி இருப்பான்னு நமக்கு தெரியாது. எஸ்ஓஎஸ் தற்பாதுகாப்பு ஆப்பை தயவு செய்து டவுன்லோட் பண்ணுங்க. உங்க நெட் வயர்லெஸ் இருந்தாலும் எந்த இடத்துல வைஃபை இருந்தாலும் எங்க நீங்க அந்த பட்டன் பிரஸ் பண்ணாலும் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி, இவங்க வந்து சண்டை போட்டிருக்காங்க, விண்ட்ஷீல்டு தட்டியிருக்காங்க, அப்புறம் அருவா கொண்டு வந்திருக்காங்க, அந்த டைம்ல இந்த பொண்ணு இதை மட்டும் தட்டியிருந்தா அந்த போலீஸ் டெஃபினட்டா கெட்ஸ் டாப் ப்ரையாரிட்டி, மத்தெல்லாம் கம்மியாகி டாப் ப்ரையாரிட்டி வந்தது போலீஸ்க்கு, உடனே இங்க வந்திருப்பாங்க. என்ன நம்ம ஆட்களை நம்மளை நம்ம தான் பாதுகாத்துக்கணுங்கிறது எல்லார்ட்டையும் நான் எடுத்து சொல்றேன். போதைப் பொருளையும் ஒழிக்கணும். நீங்க சொல்றீங்க இந்த பாரதிய நியாய சமிதா எப்போ நான் பாலிடிக்ஸ் உள்ள வர நினைச்சேன், அப்போ கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவை படித்தேன், பாரதிய நியாய சமிதா படித்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்பது, எழுபது, எழுபத்தொன்று, எழுபத்தி ரெண்டுலாம் அபவுட் ரேப். அதில் வந்து இருபது வருஷம் இருபது வருஷம் ரேப் பண்ண இவனுங்க கேங் ரேப்புக்கு இருபது வருஷம் உள்ள இருக்கலாம். அல்லது ஜட்ஜு நினைத்தால் அவங்க வந்து நேச்சுரல் லைஃப், அதாவது எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் மாடுறாங்க வச்சுங்க, அந்த எண்பத்தஞ்சு வயசு இந்த கம்யூனிட்டிக்கு உள்ள இருக்கணும். ஆனா இவனுங்களே இன்னொரு இடத்துல ரேப் பண்ணி ரேப் அக்யூஸ் அக்யூஸ்டா இருந்து வெளியில சுத்திட்டு இருக்கான். நேருவோட பிறந்த நாள், வ உ சி பிறந்த நாள், அம்பேத்கர் பிறந்த நாள், காந்தி பிறந்த நாள், எவனாவது பிறந்த நாள்னு சொல்லி வெளியில அனுப்பிச்சு விட்டுறாங்க இந்த பசங்க. நம்ம எல்லாம் ஒன்று கூடி அரசியல் இல்லாமல் பாலியல் வன்கொடுமை, திருப்பி சொல்றேன் சார், உங்க வீட்டுல நடக்கலாம் சார், ஒன்பதாயிரம் வந்துருச்சு சார், அப்படியே விட்டீங்கன்னா நைன்டி தௌசண்ட் ஆகும். பாலியல் வன்கொடுமைகளுக்கு எல்லாரும் அது எலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. இப்ப கூட தான் டைரக்டா ஒரு டிவி இன்டர்வியூ முடிச்சு தான் இங்க வந்தேன். ஆபரேஷன் இருந்து வெளியில வந்து டிவி இன்டர்வியூ கொடுத்து அப்புறம் இங்க ஓடி வந்தேன். பாலியல் வன்கொடுமை பண்றவங்களுக்கு அந்த twenty years should not be should be enforced, should not be reduced. இவங்க பர்த்டே அவங்க பர்த்டேன்னு வெளியில விடாதீங்க. நம்ம அடிச்சு சொல்லியிருந்தால் இந்த மூணு பேர்ல ஒருத்தன் வந்து உள்ள வந்திருப்பான், வெளியில வந்திருப்பான், வந்திருக்க மாட்டான். இந்த மூணு பேர் நான் எடுக்கிறேன், ஒரு உதாரணமா எடுக்கலாம். நிர்பயா ஆயிட்ட அப்புறம் திருப்பி ஆகாதும்பாங்க, அண்ணா யூனிவர்சிட்டி ஆயிட்ட அப்புறம் திருப்பி ஆகாதுன்னாங்க. இந்த பொண்ணு இந்த பொண்ணோட பேர் வெளியில வரவே கூடாது. உங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன அட்வைஸுங்க. நம்மெல்லாம் வெள்ளைக்காரங்க மாதிரி, நாங்களாம் அஞ்சு அஞ்சாறு வருஷம் இங்கிலாந்து அமெரிக்கால தான் படிச்சுட்டாங்களா, ஆப்ரேஷன் பண்ணி வந்தவங்க. அங்க வந்து நாங்கெல்லாம் அந்த காலத்து வெள்ளைக்காரங்களாம் பேப்பர் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ கூட அதாவது மோஷன் போயிட்ட அப்புறம் பேப்பர் தான் யூஸ் பண்ணுவாங்க வைப் பண்றதுக்கு. நான் என்ன சொல்றேன், இந்த மூணு பேர் இருக்கானுங்கல்ல, அவங்க போட்டோ யாராவது எடுத்து, உங்க ஃபிலிம் ப்ரொடியூசர் பெப்சி யாராவது எடுத்து அந்த போட்டோல நல்லா இந்த டாய்லெட் பேப்பர் நல்லா ப்ரொடியூஸ் பண்ணுங்க. எல்லாரும் பாத்ரூம் போயிட்ட அப்புறம் இந்த நாயங்களோட போட்டோ போட்டு டாய்லெட் பேப்பர் எல்லாரும் யூஸ் பண்ணலாம், நல்லா இருக்கும். இப்படி இவங்களை ஷேமிங் பண்ணணும். அவங்களோட வீட்டுல இருக்கிறவங்க மனைவி, பசங்க, ஃப்ரெண்ட்ஸ், சித்தப்பா, பெரியப்பா எல்லாரும் எரியணும். ஊரே டேய் இவனை வந்து இவனை வச்சு தேய்ச்சிட்டு இருக்காங்க பின்னால நினைச்சா அடுத்தவன் வந்து யோசிப்பான். அப்படி பண்ண மாட்டேங்கிறோம். அதுக்கு முதல்ல யார் இந்த பொண்ணு, இவன் எங்க போனா? இது பேரு விக்டிம் ஷேமிங். உளவியல், குற்ற உளவியல், இந்த கிரிமினல் சைக்காலஜி, விக்டிம் ஷேமிங். இவன் என்ன பண்ண, நான் சொன்னேன், அவ போவாடா, நீ யாரு கேட்கறதுக்கு? அவ அந்த அந்த டைம்ல யாரோட சொல்லிட்டு இருக்கா, அவ போவாடா, இண்டிபெண்டன்ட் கண்ட்ரி இது வந்து behind the iron curtain Russia இல்ல, அவ போவா, அது அவளுடைய உரிமை, அவளை பாதுகாப்பு கொடுக்கணும், அது நம்மளுடைய கடமை. உரிமையும் கடமை நமக்கு தெரியணும். அதை விட்டுட்டு நீ பொண்ணு, நீ எங்க போன, போத்திட்டு உள்ள இருக்கணுமா? இது வந்து இல்ல, பாரதியார் படித்த புதுமை பெண், இவங்கெல்லாம் புதுமை பெண் வெளியில வரணும். இன்னும் எல்லாரும் நேர்கொண்ட பாருங்க, நோ மீன்ஸ் நோன்னு சொல்றோம்ல, இதுதான் அது. நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் யாரை பார்த்தும் பயப்பட அஞ்சா நெஞ்சமும் கொண்ட பெண்கள். அந்த பெண்களை பாதுகாக்கிறது இந்த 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 அரங்கத்தை பத்தே பேர் இருந்தா போதும். விவேகானந்தர் சொன்னாரு, நூறு Indians who think, breathe and live India இருந்தா I change the future of India இருந்தார் விவேகானந்தர். போதுங்க, பத்தாயிரம் பேர் தேவையில்லை. இந்த காலத்துல டெக்னாலஜி இருக்கு, தொழில்நுட்பம் இருக்கு, சரியான விஷயம், சரியான மனுஷன், சரியான ரகத்துல பேசுறா, சரியான இடத்துக்கு போய் சேரும்.
பத்து பேர் நினைச்சா கூட இந்த நாட்டை மாத்தலாம், நம்ம சமுதாயத்தை மாற்றலாம். அதுக்கு வந்து ஒரு முதல் ஸ்டெப்பாக ரொம்ப அழகா அந்த படத்தை எடுத்திருக்கீங்க. இது வந்து நிறைய யார் பார்க்குறாங்களோ இல்லையோங்க, நான் டெஃபினட்டா பார்க்குறேன். நான் எவ்வளவு இடத்துல சொல்ல முடியுமோ. காந்தி சொன்னார், you be the change you want to see. இது மாதிரி நல்ல படம் போகணுமா, நம்ம பார்க்கணும். ஏய், நம்ம திருப்பி திரும்பி இந்த டிஸ்ட்ரிபியூஷன் படம் பார்க்கணும். ஒருத்தன் தட்டுவான், முந்நூறு டைரக்ஷன்ல எல்லாம் போவாங்க. நம்ம ஆளுங்க தட்டும் போது நான் கராட்டே பிளாக் பெல்ட், யா அது மாதிரி எந்த ஒரு அடி குத்தும் இல்லை. நூறு மணிலாம் போக மாட்டாங்க. ஒரு மூணு பேர் ரெண்டு பேர் நம்ம போடலாம். இது ரொம்ப டிஷ்ஷுங்கிறாங்க, அப்படியே போகிறாங்க. அதை பார்த்து திருப்பி திருப்பி அதே பார்த்து கை தட்டும். அந்த சிஜி பாரு. இது மாதிரி பட படத்தை பாருங்க சார். நீங்கெல்லாம் பாக்குறீங்களா? நான் பாக்குறேன் சார். எல்லாரும் சேர்ந்து பாருங்க, பார்க்கலாம் சார்னு சொல்லி இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். All the very best.